தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய பீகாரைச் சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் குழந்தை கொல்லப்பட்ட வழக்கில் இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் பீகாரைச் சேர்ந்த சிக்கந்தர், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாக்கூர், விகாஷ் உள்ளிட்டோர் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம். யார், எதற்காக இந்த கொலை நடந்திருக்கிறது, விசாரணையில் தெரிய வந்தது என்ன?
சென்னை தரமணியில கணவன், மனைவி, குழந்தை என 3 பேர் கொலை செய்த சம்பவத்துல 5 பேரை தற்பொழுது காவல்துறை கைது செய்திருக்கார்கள். பீகாரை சேர்ந்த தொழிலாளி ஒருவர் அவருடைய மனைவியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற போது அதை தடுக்க முயன்றதால் அவருடைய கணவரை ஒரு கும்பல் அங்கேயே கொலை செய்து விட்டது. அதே போல மனைவியையும் கொலை செய்து 2 வயது ஆண் குழந்தையும் கொலை செய்து 3 பேருடைய உடலையும் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் வீசி சென்ற நிலையில இந்த கொலை சம்பவம் குறித்து 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. முதல்ல அந்த கணவருடைய உடலை காவல்துறை கண்டெடுத்தார்கள். அந்த ஆண் சடலம் குறித்து விசாரணை நடத்தியதில் சிசிடிவி காட்சிகள், கொலையாளிகள் சென்ற இருசக்கர வாகனத்தின் அடிப்படையில வடமாநில தொழிலாளிகளை கைது செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தில் மனைவியையும் கொலை செய்து குப்பை கிடங்கில் வீசியிருப்பதும், அதே போல குழந்தையை கொலை செய்து கூவம் ஆற்றங்கரையில வீசியிருப்பதும் காவல்துறை விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது 5 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். சிக்கந்தர், because, Rabindranath Tagore உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 5 பேருமே பீகாரை சேர்ந்தவர்கள் என்று தகவலையும் காவல்துறை தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. 9 பேரை காவல்துறை விசாரணை மேற்கொண்ட நிலையில நேரடியாக இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய 5 பேரை தற்பொழுது காவல்துறை கைது செய்திருக்காங்க. 3 பேர் இந்த கொலை என்பது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல குற்றவாளிகள் உடனே கைது செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.